பேரன்பு கருணையால் என்னை தாங்கி செல்வராமாயணம் என்னும் புதிய Ramayana காவியத்தையும் எழுதுவதற்குரிய இலக்கண பாக்களையும் எனக்கு தந்து என்னை தொடர்ந்து ஆதரித்து வரும் இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயண காவியத்தை தொடர்ந்து பார்த்து ஆதரவினை வழங்கி வரும் அன்பு நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் இருநூற்றி தொண்ணூத்தி எட்டாவது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் இருநூற்றி தொண்ணூத்தி ஒன்பதாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் அயோத்தி பருவம், பட்டம் சூட்டு விழா காலம். மன்னவனாய் ஆகும் உன்னால் மகிழ்ச்சியடைந்தேன் மகனே என்று கோசலை தாய் ராமனால் அடைந்த மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி அவனை வாழ்த்துதல். பாடல் எண் இருநூற்றி தொண்ணூத்தி ஒன்பது. கொன்னை மலர் தொட்டில் என்னும் குளிர் நெஞ்சு உன் மென்மை சொல்ல, தென்றல் அங்கே ஓய்வு கொண்டு உன் திரண்ட நெஞ்சின் உண்மை சொல்ல, உன் பெருமை சொல் புவியால் ஓங்குவான் உன் மேன்மை கொள்ள, மன்னவனாய் மலரும் உன்னால் மலருது அன்னை என் மனமே. இதுவே அந்த இருநூற்றி தொண்ணூத்தி ஒன்பதாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். கொன்னை மலர் தொட்டில் என்னும் குளிர் நெஞ்சு உன் மென்மை சொல்ல என்ற முதலாவது வரிக்கான விளக்கம். தனது மகனான ராமனை வாழ்த்திய கோசலை தாயானவள் தொடர்ந்து அவனை வாழ்த்தும் நோக்கத்துடனே தனது மகிழ்ச்சி மிகுந்த அன்பின் மொழிகளை உரைத்தாள். கொன்னை மலர்கள் நிறைந்து காணும் கொன்னை மரங்களில் தொட்டில்கள் பல கட்டி தொங்க விடப்பட்டது போன்ற காட்சியை அம்மலர் மஞ்சரி என்னும் பூங்கொத்துகளும் மலரின் இதழ்களும் உருவாக்கி வைத்திருக்கும். அத்தகைய மலர் தொட்டில்களால் உருவான குளிர் நெஞ்சம் என்னும் மென்மையான உள்ளமே அன்பு மகன் ராமனாகிய உனது மென்மையான நெஞ்சமும் என்று அந்த கொன்னை மரங்களில் காணும் மலர் தொட்டில்கள் யாவும் சுட்டி காட்டுகின்றன. தென்றல் அங்கே ஓய்வு கொண்டு உன் திரண்ட நெஞ்சின் உண்மை சொல்ல, அத்தகைய கொன்னை மலர் தொட்டில்களில் தென்றல் வந்து தங்கி தூங்கி ஓய்வெடுக்கும் வண்ணம் தென்றலுக்கே தொட்டில் கட்டி தாலாட்டு பாடும் அக்கொன்னை மலர்களை போன்று அன்பு திரண்ட பரந்த நெஞ்சமாய் விளங்கும் உனது உண்மையான அன்பினை அத்தென்றலும் கூட பெருமையாய் குறிப்பிடும். உன் பெருமை சொல் புவியால் ஓங்குவான் உன் மேன்மை கொள்ள. உனது உள்ளத்தின் மென்மையும் உண்மையும் அத்தகைய அளவில் மிகவும் சிறப்பானது என்பதால் உனது பெருமைகள் யாவற்றையும் இந்த பூமியானது சொல்லி சொல்லி மகிழ்ச்சி அடைகிற காரணத்தால் உன் மேன்மைகளையே தானும் பெற்றுக் கொள்வது போல வானமும் கூட உனது மேன்மையையே தனது மேன்மையாக எண்ணி எண்ணி உனது பெருமையால் தானும் மேலும் மேலும் உயர்வினை பெற்று ஓங்கி உயர்ந்து காணப்படுகிறது. வானமும் கூட அவ்வாறு உனது மேன்மையையே தானும் அணிந்து கொள்கிறது. உனது உள்ளத்தின் மேன்மையும் மென்மையும் உண்மையும் அவ்வாறு போற்றத்தக்க அளவில் மிகவும் சிறப்பானது. மன்னவனாய் மலரும் உன்னால் மலருது அன்னை என் மனமே. அத்தகைய சிறப்பான பண்புகள் யாவையும் கொண்ட என் மகனாம் ராமனாகிய நீயே மலர்ச்சி அடைந்து மன்னனாக ஆவதை காண்பது அன்னையாகிய எனது மனத்துக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தந்து அம்மகிழ்ச்சியினால் என் மனமும் மலர்களைப் போல் மலர்கிறது என்பதை யான் உணர்கிறேன் மகனே என்று கோசலை தாய் ராமனிடம் அன்பின் பெருக்கத்தால் கூறினாள். இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் முன்னூறாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.